அவர்களுக்கே அவர்கள் செய்யக்கூடிய அசிங்கம் புரியும் அல்லாஹு எவ்வளவோ நியமத்துகளை தந்திருக்கிறான் சகோதரர்களை அல்லா தந்திருக்கிற நியமத்துகளை எண்ண ஆரம்பித்தால் நம்மால் எண்ணி முடிக்க முடியாத அளவு நம்முடைய சொந்த வாழ்க்கையில் அல்லா நிறைய நியமத்துகளை தந்திருக்கிறான் உட்கார்ந்து பட்டியல் போட்டு பாருங்கள் உங்களோட ரெண்டு கண்ணும் கெட்டு போகும் கண்ணின் பெருமதி உங்களுக்கு புரியும் உங்களுடைய இரண்டு கிட்னிகளும் பழுதாகும் போது அல்லா தந்திருக்கிற கிட்னியின் பெருமதி உங்களுக்கு புரியும் ஏதாவதோ ஒரு இடத்தில் எலும்பிலோ சதையிலோ எங்காவதோ ஒரு இடத்திலே கேன்சர் என்று ஒரு நோய் உண்டாகும் போது அந்த ஆரோக்கியமான நியமத்தின் பெருமதி நமக்கு புரியும் முடியும் அல்லாஹு தந்திருக்கிற நியமத்துக்களை எல்லாம் அனுபவித்துக் கொண்டு ஒரு நண்பன் உங்களிடத்தில் சில உதவிகளை வாங்குகிறார் அந்த நண்பன் ஒரு கட்டத்தில் உங்களுக்கு ஒரு பிரதிபகாரம் செய்ய தவறும் போது நன்றி கட்டவன் நன்றி கட்டவன் என்று அவரையும் நீங்கள் ஒருவனுக்கு ஓட் அந்த ஓட் போட்டு அவர் உங்களுக்கு சேவை செய்யாத போது அவனை நன்றி கட்டவர் என்று திட்டுகிற நீங்கள் உங்களுடைய மனைவியை நன்றி கட்டவன் என்று திட்டுகிற நீங்கள் உங்களுடைய ரப்புக்கு நன்றி உடையவர்களாக இருக்கிறீர்களா கட்டவர்களாக இருக்கிறீர்களா என்று தொழாதவர்கள் கொஞ்சம் யோசித்துப் பாருங்கள் கணியத்திற்குரிய சகோதரிகளை தொழாதவர்களுடைய நிலை மரணிலே மிக பயங்கரமானது தொழக்கூடியவனுக்கு அவ்வளவு வயல் நரகம் என்று சொல்கிறார் நல்லா யோசிச்சு பாருங்க வயிறுல் நெல் முசல்லி அல்லதீன உமன் சலாத்தியும் சாகுன் அல்லதீன உம் யுராவும் தொழுது இருக்கிறவர்கள் மற்றவர்களுக்கு காட்டுவர்களாக தொழுகிறவர்களுக்கு அயிலந்த நரகம் என்றால் பொழாதவனுடைய நிலையை கொஞ்சம் யோசித்து பாருங்க ரசூல் சல்லா அலிஸ்லம் காலத்தில் ஒரு கூட்டம் இருந்தார்கள் மிக டேஞ்சரான கூட்டம் ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்களுக்கு நிம்மதியை கடுத்த கூட்டம் உங்களுக்கு தெரியும் அவர்கள் யார் என்று ரசூல்லா அலிஸ்லம் உடைய மனைவியின் மீது கலங்கத்தை உண்டாக்கிய அந்த கூட்டம் ரசூல்லா அலிஸ்லாம் அவர்கள் வெளியூருக்கு போயிருந்த நேரத்தில் அவர்களுக்கு சதி செய்வதற்காக ஒரு பள்ளிவாசல் அமைத்த கூட்டம் யார் அவர்கள்

கண்களால் சைக்கிளை செய்தாவது தொழு தொழுகை விட முடியாத சகோதரிகளை ஊரில் இருந்தாலும் தொழ வேண்டும் பயணத்தில் இருந்தாலும் தொழ வேண்டும் நீங்கள் வாகனத்தில் போனாலும் தொழ வேண்டும் விமானத்தில் போனாலும் தொழ வேண்டும் நீங்கள் சமாதான சூழ்நிலையில் இருந்தாலும் தொழ வேண்டும் யுத்த காலத்தில் ஆயுதம் ஏந்தி போராடுகிற போராளிகளாக பயரிங் நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் தொழ வேண்டும் என்கிற அளவுக்கு இஸ்லாம் தொழுகையுடைய முக்கியத்துவத்தை நமக்கு சொல்லி இருக்கிறது என்றால் ஏன் நமக்கு புரியவில்லை இந்த சகோதரிகள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் தொழாதவனுக்கு இஸ்லாத்தில் இந்த பங்கு கிடையாது நீ இஸ்லாம் பேசுறதுக்கு உனக்கு எந்த ரைட்டும் கிடையாது பேசாதீங்க சொன்னார்கள் அல்லது

ஒன்றுபட்டவர்கள் உங்களை அல்லாவுக்காக நேசிக்கிறோம் அந்த நேசத்தின் வெளிப்பாட்டால் சொல்லுகிறோம் இன்றிலிருந்து நீங்கள் தொழுங்க ஒரு கஷ்டமான விஷயம் அல்ல ஒரு சவாலாக எடுங்கள் நீங்கள் அல்லாஹு மீது தவக்குள் வைத்து அல்லாஹை பயந்து அவனை நேசித்து நீங்கள் இந்த தொழுகை தொட வேண்டும் என்ற உறுதியான முடிவு எடுப்பீர்களாக இருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு அதை இலகுபடுத்துவான் இன்ஷா அல்லாஹ்